அனைவருக்கும் இனிய வணக்கம். ரிஷப ராசிக்கார நண்பர்களே, இந்த அக்டோபர் 12க்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மிகப்பெரிய அதிசயம் இனி உங்களுடைய வாழ்க்கையில செல்வ மழைதாங்க. இத்தனை நாட்களா இந்த நொடி வரைக்கும் ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எப்படியாவது வாழ்க்கையில ஜெயிச்சிடணுங்க, முன்னேறணுங்க. என்னுடைய குடும்பத்தார்கள் முன்னிலை, அதாவது என்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் என்னை ஏளனமா பேசியிருக்காங்க, கேவலமா பேசியிருக்காங்க, மட்டம் தட்டி பேசியிருக்காங்க. அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கணும், பெரிய உயரத்துக்கு வரணும், எங்க அப்பா அம்மாவுடைய அந்த ஒரு சக்தியை நான் எல்லாத்துக்கும் காமிக்கணும். எங்க அப்பா அம்மா எவ்வளவு இழிவுபடுத்தினாங்களோ அதை விட அவங்களுடைய வாழ்க்கையில நான் உயர்ந்து எல்லாருடைய மனதிலும் இடம் பிடிக்கணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறணும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு துன்பங்கள் மாறி மாறி பின்னோக்கி வந்துகிட்டே இருந்திருக்கும். இவங்களும் முயற்சி பண்ணி எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறணும்டா சாமி அப்படின்னு செய்யாத நாட்கள் இல்லை. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அந்த வெற்றி பாதை அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, அவ்வளோ எளிதில் கிடைக்காது. ரிஷபராசிக்காரர்கள் மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு நாளும் வீழ்வது, மறுபடியும் எந்திரிப்பது, வீழ்வது எந்திரிப்பது என்றதுதான் இவங்களுடைய வாழ்க்கை போயிருக்கும். இவங்களுக்கு நிம்மதியான தூக்கம் என்பது கிடையாது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் எதையாவது ஒன்று நினைச்சு மனசை போட்டு ரொம்ப குழப்பிப்பாங்க. மனசளவுல ரொம்ப வேதனைப்படக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில எப்படியாவது நல்ல பேர் எடுக்கணும், நல்ல வேலைக்கு போகணும்னு நினைப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா நேர் வழியில செய்யணும்னு தான் நினைப்பாங்க. நேர் வழியில போகணும், நேர் வழியில எந்த ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 மாசங்களாக நிம்மதியான சந்தோஷம் என்று இருக்காது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, இல்லை தொழில் தொடங்கியிருப்பாங்க, இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள்ல பணத்தை போட்டிருப்பாங்க. இப்படி போட்டிருக்கக்கூடிய பணத்துல நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு கிடைச்சிருக்காது. எனக்கு சாமி நிம்மதி கிடைக்கும், நானும் அங்கே போட்ட பணமும் எனக்கு கைக்கு வந்தபடியா தெரியல, எனக்கு வருமானம் தெரிய மாட்டேங்கி, நிம்மதியே எனக்கு போச்சு சாமி, இப்படிப்பட்ட வாழ்க்கையை எதுக்கு சாமி வாழணும், இந்த வாழ்க்கையை எனக்கு முடிச்சலாம் போலதான் இருக்கு அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் நிச்சயமா சொல்றேங்க, உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் சந்தோஷமான செய்திகள் ரிஷபராசிக்கு நிறைய வரப்போகுது. நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த நாள் இந்த நொடியில கூட உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இனி பார்க்க போறீங்க. ரிஷபராசியில சந்தோஷங்கள் மட்டும்தான் இல்லைங்க, குடும்பத்திலையும் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்தார்களே இவங்க ரொம்ப அசிங்கமா பேசி பணம் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும், இவங்க அழகா இல்லை அப்படின்றதுக்காகவும் மட்டமா பேசியிருப்பாங்க. உங்களுடைய கருப்பு கலரை வச்சு கூட இங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் உங்களை கேவலமா பேசி எப்படியாவது உங்களை மட்டம் தட்டணும் அப்படின்னு நிறைய முயற்சி பண்ணியிருப்பாங்க. ஆனா அது எல்லாத்துக்குமான முடிவு உங்களுடைய வாழ்க்கையில வச்சு உங்களுக்கான சாதகமான நாட்கள் காலங்கள் என இப்போது அமைந்து விட்டது. நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு, நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு முன்னேற்றம் இருக்க போகுதுங்க.
இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் 12க்கு பிறகுதான் எங்களுடைய வாழ்க்கையே தொடங்க போகுது. இதனால் வரைக்கும் வாழ்ந்ததெல்லாம் வாழ்க்கையே கிடையாதுங்க. இனி வரக்கூடிய வாழ்க்கை தான் உங்களுக்கான வாழ்க்கை. இது எல்லாமே உங்களுக்கு கடவுள் கொடுத்த வாய்ப்பான்னு நினைச்சுக்கோங்க. மிகப்பெரிய அதிசயங்கள் நடக்க போகுது, செல்வம் போகுது, எல்லா துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி நன்மைகள் நடக்க போகுது. முழுக்க முழுக்க உங்களுக்கான நேரம் காலங்கள் அமைந்து விட்டது என்பதை சொல்லிக்க போகிறேன். சரி வாங்க, இப்போ இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைய போகுது, என்னென்ன நடக்க போகுது என்பதை பற்றி ரிஷபராசியில் பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி, உங்களுடைய வாழ்க்கையில், அதாவது இந்த ரிஷபராசிக்காரருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க போகுதுங்க அப்படின்னு முதல் கேள்வி உங்களுக்கு வரும். இனி வரக்கூடிய காலங்களில் இது நாள் வரைக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த செல்வ பிரச்சனைக்கான தீர்வுங்கிறது கிடைக்க போகுது. நீங்க நிறைய நபர்கிட்ட செல்வத்தை கொடுத்து வச்சிருந்திருப்பீங்க. உங்ககிட்ட நீங்க உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ட்ட கொடுத்துருப்பீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, அவங்ககிட்ட போய் செல்வத்தை கேட்கலாமா, நம்ம கொடுத்த பணம் தான் கேட்கலாமா, கேட்டால் கொடுப்பாங்களா, இல்லை ஏதாவது தள்ளி போயிடுவாங்களா, ஏதாச்சும் தப்பாக நினைச்சுப்பாங்களா எப்படின்னு ஒரு பயம். எப்படி ஒருத்தங்கிட்ட போய் நம்ம கொடுத்த காசை கேட்க முடியும், அவங்களுக்கே தெரிய வேணாமா, அவங்களே கொடுக்க மாட்டாங்களான்ற ஒரு எண்ணம். இதனாலே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கொடுத்த காசை திருப்பி வாங்க முடியாம பல ஆயிரங்களை லட்சங்களை கூட இழந்திருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு திருப்பி இப்போ வரப்போகுதுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வரப்போகுது. பழைய பாக்கிகள் எல்லாமே வந்து சேரும். இன்னும் ஒரு சில நபர்கள் இருப்பாங்க இந்த ரிஷபராசியில, உங்களுடைய வாழ்க்கையில நடக்காத ஒரு விஷயத்த நினைச்சு ரொம்ப ஆசைப்பட்டிருப்பாங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு வேலை கிடைக்கணுங்க, இந்த மாதிரி ஒரு வேலையில நான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு தொழில் எனக்கு கிடைச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்திருக்கும். உங்களுக்கு நீங்க நினைச்சபடியான ஒரு வேலை கிடைக்க போகுது. அதுவும் உங்களுடைய சொந்த முயற்சினால. யாரும் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க, நீங்க தான் அப்படின்ற மாதிரி யாரும் உங்களுக்காக துணை நிற்க மாட்டாங்க, யாரும் உங்களுக்காக இருக்க மாட்டாங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே முயற்சி பண்ணி ஒரு சிறந்த ஒரு உச்சிக்கு எல்லைக்கு நீங்க போக போறீங்கன்றதை உறுதியா சொல்லிக்க முடியும். சரிங்களா? வேலையை பொறுத்த வரைக்கும் முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் இனி நாள் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் உங்களுடைய தொழிலில் பெரிய நஷ்டத்தை கூட நீங்க சந்திச்சிருக்கலாம். ஆனா அதை பத்தி எதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கான லாபம் இப்போது அமைகிறது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க முன்னேறணும்னு நினைச்சிருப்பீங்க பாத்தீங்களா? அந்த ஒரு விஷயத்து மூலியமா, தொழில் மூலியமா பல லட்சங்கள் லாபங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் இதுல ரொம்ப அடி வாங்கியிருப்பீங்க. இந்த தொழில் விஷயத்திலையும் சரி, செல்வம் லாபகரமாக இருப்பதையும் சரி, ரொம்ப பிரச்சனையில அடி வாங்கியிருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இப்போ அமைய இருக்குதுங்க. நிச்சயமா உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் என்பது இருக்கும். சரி, தொழில் மட்டும்தானா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, தொழில் வியாபாரம் சரி ரெண்டுத்துலையும் சரி, உத்தியோகத்திலையும் நீங்கள் நினைச்ச மாதிரி ஒரு உத்தியோகம் கிடைக்கும். இத்தனை நாள் வரைக்கும் உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்குமோ, பதவி உயர்வா கிடைக்குமா நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அது கிடைக்க போகுதுங்க. என்னங்க இவ்வளவு நல்லது நடக்க போதா ரிஷபத்துல, ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லதுலையும் கெட்டதும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்துல கொஞ்சம் உயர்ந்துட்டீங்க, வேலையிலும் கொஞ்சம் எதிர்பார்த்தபடி கிடைச்சிருச்சு, உங்களுடைய பழைய பாக்கிகள்லாம் வந்துருச்சு, குடும்பத்துக்குள்ளேயும் உங்களுடைய மதிப்பும் சரி மரியாதையும் சரி அதிகரிக்க போகுது. அதை பத்திலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா இன்னும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. அது என்னங்க?
உங்களுடைய உடல் நலம், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப முயற்சி பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, இந்த காலகட்டங்களில் ரொம்ப ஆசையாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தனால உங்களுடைய உடல் நலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கோளாறுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க யாரை அதிகமாக நம்பி உங்களுடைய ரகசியங்கள், உங்களை பற்றின விஷயங்கள் எல்லாமே கூறுனீங்களோ அவர்கள் முக்கியமாக உங்களுடைய நண்பனா இருக்கட்டும், இல்லை உங்களுடைய சொந்த சொந்த ரொம்ப நெருக்கமான ஒரு நபர் அப்படின்னா கூட இருக்க வச்சுக்கோங்க, உங்களுடைய ரொம்ப நெருக்கமான நபர் அப்படின்னா கூட அவங்க கூட உங்களுடைய ஏமாத்தி உங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் பறிப்பதற்கான காலமும் இருக்குது. நீங்க எவ்வளவு வேணா சம்பாதிக்கலாம், அந்த சம்பாரிச்சு எல்லாத்தையும் ஒருத்தவங்க பறிச்சுட்டு போயிட்டாங்கன்னா ரொம்ப எளிமையா போயிருள்ளது. இந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். நீங்க ஏன் நம்புறீங்க? அதிகப்படியான நபர்கள் ஏன் நம்புறீங்க? நம்பாதீங்க சார். தயவு செஞ்சு மற்றவங்க ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா நீங்க நம்பாதீங்க. அவங்களை ஏன் நம்பிட்டு அவங்களுக்காக போயிட்டு ஒரு விஷயத்த பண்றீங்க? அவங்கள விட்டுருங்க அப்படியே. உங்களுடைய வாழ்க்கையில யாரையும் அதிகமா நம்பாதீங்க. நீங்கள் நம்பிக்கை நம்பி நம்பி தான் இவ்வளவு நாள் வரைக்கும் இந்த நொடிக்கு இந்த நிமிஷத்துல இந்த இப்படி வந்து நின்றுருக்கீங்க. உங்களுடைய நம்பிக்கை தான் காரணம், அதுக்கெல்லாம் காரணம். மற்றவங்களை ஏன் நம்புறீங்க? அவங்க அவங்க என்னமோ என்னமோ பண்றாங்க, நமக்கு அதெல்லாம் தேவையில்லைங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க கவனிங்க, சரிங்களா? என்னால மற்றவங்க மேல நம்பிக்கை அதிகமாக வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அடி வாங்குவீங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது என்னங்க? ரெண்டாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய ஆபத்துகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மூன்றாவது, உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை இழிவா பேசுவது உண்டுங்க. நீங்க பேசுற அளவுக்கு ஒரு விஷயத்த செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படலாம். நீங்க ஒருத்தங்களுக்கு நல்லதுதான் பண்ணியிருப்பீங்க, ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் இது நல்லா தான் தெரியாது. நீங்க பண்ணது மிகப்பெரிய தப்பு, குத்தம். நீங்க பண்ணது மிகப்பெரிய குத்தம், நீ எப்படி இதை பண்ணலாம் அப்படின்னு உங்களை ரொம்ப இழிவா மட்டம் தட்டி பேசக்கூடிய நிலைமை ஏற்படணும். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இது மட்டும்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆசாசியா காதலித்த கணவன் மனைவிக்கான இடைப்பட்ட அந்த சொந்த பந்தம் நெருக்கம்ங்கிறது பிரிவடையலாம். அப்படி அது வரையிலனாலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காதலித்த பெண் ஆண் இவர்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில விட்டு செல்வதற்கு இந்த நேர காலங்கள் இருப்பதால கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லதுங்க. என்னங்க முதல்ல ஸ்டார்டிங் எடுத்தோம் நல்லதா சொல்லிட்டு இப்போ ஃபுல்லா கெட்டதா சொல்றீங்களே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறது தானங்க சொல்ல முடியும். இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் வாழப்போகிறார்கள் இந்த ரிஷபராசிக்கார நண்பர்கள். இவங்களுடைய சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாமே உங்களுடைய விரும்பிய நபர்கள் தான். ஆனா அவங்களே உங்களை விட்டுட்டு போக போறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா யாருக்கு தான் எப்படி தான் ஏற்றுக்க மனசு வரும்? நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய துன்பங்கள் இந்த மாதங்கள் இருக்கும். அதை விட சந்தோஷங்களும் சேர்ந்து இருக்கும். நீங்க எந்த பக்கம் சரியா போறீங்களோ அது உங்களுக்கு சரியானதாக இருக்கும். அதனால நீங்க எந்த ஒரு குழப்பமும் வேண்டாங்க, எந்த ஒரு மனசுல உள்ள பெரிய யோசனைகளும் உங்களுடைய சரியான பாதை எது, எப்படி போகணும் அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லியாச்சு. இனி உங்களுடைய கைகளில் தான் இருக்கு. நீங்க என்ன செய்யணும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும், யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாதுன்றதெல்லாம் நீங்க முடிவு பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பாதையை நோக்கி பயணிங்க. கண்டிப்பா உங்களுடைய காலங்கள் நேரங்கள் எல்லாம் மாறும். நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட துன்பங்கள் எல்லாம் விலகும். உங்களுக்கான காலம் இப்போது இருக்குதுன்றதை உறுதியா சொல்ல முடியுங்க. அதனால கவலைப்படாம முழுமையான மனசோட இருந்துச்சு பாருங்க. கண்டிப்பா வருகின்ற காலங்களில் நீங்க நினைச்சது போல் ஒரு வாழ்க்கை அமையும். ரிஷபம் இந்த அக்டோபர் 12க்கு பிறகு முழுக்க முழுக்க நன்மைகள் பெறக்கூடிய நாளாகவும் சக்தி வாய்ந்த நாளாகவும் அமையும்ன்றதை உறுதியாக சொல்லிக்க முடியும். நம்புங்கள். உங்களுடைய நம்பிக்கை உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய நம்பிக்கை தான் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கும். நீங்க முயற்சி பண்றீங்க, உங்களுடைய மனசுல ரொம்ப நம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு பலன் இருக்குதாங்க அர்த்தம். பலன் இல்லாம இருக்காது. அதனால் நம்பிக்கோடுங்கள், நடந்து நடக்கட்டும்.
நன்றி, வணக்கம்.